தேசிய மக்கள் சக்தி மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருக்கின்றது. பெரும்பான்மையின வாக்குகளை கொண்டு அவர்களுடைய நோக்கம் அன்று இருந்தது ஊழலை ஒழிப்போம் என்றும் வன்முறையை அகற்றுவோம் என்றும் ஒரு கோஷத்தை வைத்துக் கொண்டு வந்திருந்தார்கள். இன்று பேரம் பேசுகின்ற நிலைமைக்கு அவர்கள் ஆட்சி மாறியிருக்கின்றது. அபிவிருத்தியை செய்து தருகின்றோம், உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று. இதுதான் லஞ்சத்தின் முதல் படி. வாக்குகளை லஞ்சமாக கேட்கின்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கு எங்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை நேசித்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் பொது தேர்தலிலே பாரிய வெற்றியை தமிழரசுக்கு உணர்த்தி, தமிழ் தேசியத்தை உணர்த்தி தமிழரசு கட்சி ஆதரவளித்திருக்கின்றது. மிக முக்கியமாக தமிழ் மக்கள் தீர்க்க தரிசனமாக முடிவெடுத்த தருணமாக மட்டக்களப்பின் வாக்குகள், மட்டக்களப்பின் உரிமைகள் அன்று பிரதிபலித்திருக்கின்றன. அவ்வாறான ஒரு நிலையை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் வழமையாக சொல்வது போன்று தலையை தடவி தலையில் குட்டுவது போன்ற ஒரு செயற்பாடு தான் இன்று தேசிய மக்கள் சக்தி முழு நாட்டுக்கும் செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பாருங்கள், கடந்த முறை பொது தேர்தல் முடிந்து மட்டக்களப்பு மாவட்டம் முழுக்க வெள்ளத்தில் தாண்டிருக்கின்ற போது இங்கு ஜனாதிபதி வந்திருக்கவில்லை, மக்களை பற்றியும் அக்கறை செலுத்தியிருக்கவில்லை. ஆனால் வாக்குக்காக வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. நினைத்து பாருங்கள், உங்களுக்குடன் அக்கறை இருந்திருந்தால் அவர் அன்று வந்திருக்க வேண்டும். மக்களுக்கான உதவியையும் மக்களுக்கான கொடுப்பனவுகளையும் தருவதாக வாக்குறுதி அளித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் அவரிடம் கேட்டுக்கொண்ட விடயம், எங்கள் தமிழ் மக்களை ஆளுகின்ற அந்த அரசியல் உரிமையை முன்னெடுங்கள், அரசியல் உரிமையை தாருங்கள், அதனோடு இணைந்து மக்களின் பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பதற்காக சிதைந்து போன வடகிழக்கை மீட்டெடுப்பதற்கான செயற்பாட்டை முன்னெடுங்கள் என்று வரவு செலவு திட்டத்திலே மட்டக்களப்பை பற்றி ஒரு சிறிதளவேனும் சிந்திக்காது அபிவிருத்தி நிதி ஒதுக்காதவர் இன்று வந்து கொங்கிரீட் ரோட் போடுவதற்கு காசு தருவதாக சொல்லுகின்றார். யோசித்து பாருங்கள், ஜனாதிபதி கூறுகின்ற வார்த்தையா இது? எங்களுடைய முன்னாள் மேயர் தெளிவாக கூறுகிறார், மட்டக்களப்பு மாநகர சபை தனக்கு தேவையான நிதியை தானே பெற்றுக் கொள்கின்றது, தனக்கு தேவையான அபிவிருத்தியை தானே செய்கின்றது. அதற்கு அப்பால் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்றாலும் சரி, வேறு இடங்களிலே வருகின்ற நிதியை கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, ஒரு சமத்துவமாக சமத்துவ கொள்கையை வாயளவில் போதிப்பவர்கள் எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்து கொடுப்போம் என்ற உறுதிமொழியை கொடுத்திருக்க வேண்டும். அதை மீறி எங்களுக்கு வாக்கு போடுங்கள், உங்களுக்கு காசு தருகின்றோம் அல்லது நிதி தருகின்றோம் என்று கூறுவது ஒரு ஜனாதிபதி கூறுவதற்கு அழகான விடயமா என்று யோசித்து பாருங்கள். தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் அவர்களுடைய அரசாங்கம் சரி, அமைச்சர்கள் சரி, என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களால் இந்த மட்டக்களப்புக்கு மண்ணுக்கு வந்து படையினர் வைத்திருக்கின்ற நிலங்களை நாங்கள் விடுவிப்போம், அல்லது அதை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம், அல்லது மயிலத்தனை மடு மாதவனையை நாங்கள் உடனடியாக மேய்ச்சல் தரைக்கு தருகின்றோம், அல்லது வனவிலாகா சூறையாடுகின்ற காணிகளை உங்களுக்கு தருகின்றோம். நாங்கள் சொல்லிய பிரச்சனைகளுக்கு பதிலே சொல்ல முடியவில்லை, அவராலும் சொல்ல முடியவில்லை, அவர்களோடு இருக்கின்ற வடகிழக்கு தமிழ் பாராளுமன்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களாலும் சொல்ல முடியவில்லை. இவ்வாறு இருக்கின்ற நிலைமையிலே தமிழ் மக்களுக்கு பாராளுமன்றத்திலே வடகிழக்கிலே தேசிய மக்கள் சக்தியால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களால் கூட குரல் கொடுக்க முடியாத நிலையிலே பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் வருகின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு இன்னும் அடிமைத்தனம் நீக்கப்படாத அந்த கொடூரமான நிலைமை இருக்கின்ற பொழுது, அரசியல் கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படாத பொழுது, காணாமலாக்கப்பட்டவர்களை பற்றி குரல் எழுப்ப முடியாது இருக்கின்ற பொழுது ஆதரவளித்த வடகிழக்கு தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தென்ன, இல்லாவிட்டால் என்ன? அதே போன்ற ஒரு சூழ்நிலைதான் மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தியை கைக்கொண்டால் கூட இவ்வாறான நிலைமைதான் வரும். அவர்களுடைய ஒரு பௌத்த சிங்கள தேசிய நிரல் இருக்கின்றது. வடகிழக்கு மண்ணை ஆக்கிரமிக்க வேண்டும். அடிப்படையாக இருக்கின்ற இந்த நிலத்தை ஆக்கிரமித்து அம்பாறை, திருகோணமலை போன்று எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு போராடுகின்ற சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் தேசிய நிகழ்ச்சியினர். அவர்கள் ஆட்சி அமைத்த பின்பு கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர்களின் வீதாசாரத்தை மாற்றியமைத்தார்கள். நாளை அவர்கள் இங்கும் இவ்வாறு வந்தால் மாநகர சபையின் ஆணையாளரை யாரை போடுவார் நினைப்பார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் படிப்படியாக தங்களுடைய பௌத்த தேசிய சிங்கள நிகழ்ச்சி நிரலை தங்களுடைய ஆட்சியின் ஊடாக அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வார்த்தைகள் சில நேரம் இனிமையாக இருக்கும், செயற்பாடுகள் மனதிற்கு வேதனையாக இருக்கும்.